நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் R S K V T V சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் R S K V T V channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இருநூற்றி முப்பத்தி எட்டு வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது கேட்போம். பகுதி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. கோயிலுக்கு நீராடிய பிறகு தான் செல்ல வேண்டுமா? இறைவனுக்கே நித்தம் அபிஷேகமும் ஆராதனையும் உண்டு. ஈசனின் தலையில் கங்கை உண்டு. ஆனால் கருவறையை திறந்ததும் அவனுக்கு நீராடல் உண்டு. இறைவன் நித்திய சுத்தன், அவனுக்கே நீராடல் அவசியம் என வேதம் சொல்கிறது. நாம் உண்டு உறங்குபவர்கள். நம் உடலில் இருக்கும் ஒன்பது துவாரங்களிலிருந்தும் கழிவுகள் வெளியேறும். காலையில் எழுந்தவுடன் நீராடினால் உடலும் சுத்தமாகும். இது கடமை. நமது பெரியவர்கள் கடமை என்று சொன்னால் நாம் செய்ய மறுப்போம் என கோயிலுடன் தொடர்பு படுத்தினர். தினமும் இறைவனை காலையில் கோயிலுக்கு சென்று தரிசிக்க வேண்டும். அவ்வாறு செல்லும்போது குளித்துவிட்டு செல்ல வேண்டும். அன்றாடம் எழுந்தவுடன் நீராட வேண்டும். கோயிலுக்கு போனாலும் போகாவிட்டாலும் உடல் சுத்தமாக நீராட வேண்டும். உடல் சுத்தத்துடன் கோயிலுக்கு சென்றால் உள்ளமும் சுத்தமாகும். எனவே பகுதி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது இத்துடன் நிறைவு பெற்றது.